எங்கிட்டு போகிற?
போட்டுமே போட்டுமே டிரைவர் போட்டுமே போட்டுமே போட்டுமே. ராமநாதபுரம் மாவட்டம் தரவாடி வட்டம் செவல்பட்டி கிராமத்தில் அமைந்து அருள்பாலித்துக் கொண்டிருப்பார் சத்திய விநாயகர் பைரவர் காமாட்சி அம்மன் ஆலய பொங்கல் திருவிழாவினை முன்னிட்டு நடந்து கொண்டிருக்கின்றார். நடந்து கொண்டிருக்கின்ற சின்னமாட்டு வண்டி பந்தயத்தில் ஒன்றல்ல இரண்டல்ல மொத்தம் ஒன்பது ஜோடி காளைகள், ஒன்பது ஜோடி காளைகள் முதலாவதாக வந்து கொண்டிருப்பதா நடந்து கொண்டிருக்கின்ற சின்னமாட்டு வண்டி பந்தயத்தில் முதலாவதாக வந்து கொண்டிருப்பதா இம்ரான் கான் கூழாங்கால் முதலாவதாக. இரண்டாவது மூன்றாவது இடத்தினை பிடிப்பதற்கு ஆர்மி உதயகுமார் மதுரை மாவட்டம் வீரர்கள் அம்பலா சுண்ணாம்பூரா மாணவர் சொக்கவர்கள் கோட்டையா முத்துமீனால் ஜெகவீரபுரமா. முதல் இடத்தினை பிடிப்பதற்கு மாணவர் கருத்தலுக்குள்ள மயிலா, மாணவர் கருத்தலுக்குள்ள பாண்டியா. கடுமையான போராட்டம். முதலாவதாக வந்து கொண்டு போடுமே மைக்கட்டு மைக்கட்டு கொஞ்சம் போடுமே. நடந்து கொண்டிருக்கின்ற சின்னமாட்டு வண்டி பந்தயத்தில் மொத்தம் ஒன்பது ஜோடி காளைகள், ஒன்பது ஜோடி காளைகள். முதலாவதாக வந்து கொண்டிருப்பது கோவிந்த தேவர் நினைவாக ஆட்சியார் சித்திரங்குடி முதலாவதாக முதல் இடத்தினை பிடிப்பதற்கு மாணவர் கருதல் குள்ள பாண்டியா, மாணவர் கருதல் குள்ள மயிலா. கடுமையான போராட்டம். முதலாவதாக வந்து கொண்டிருப்பது குலசாமிகள் துணை கோவிந்த தேவர் நினைவாக ஆட்சியார் சித்திரங்குடி முதலாவதாக. ஓட்டி வருகின்ற சாரதி மாணவர் கருதல் குள்ளம் பாண்டி. இரண்டாவதாக வந்து கொண்டிருப்பது முத்துமீனால் ஜெகவீரபுரா.
போனா ஒரே ஓட்டு. இந்த மாடு வந்து முட்டிரு நம்மளே.
முதலாவதாக வந்து கொண்டிருப்பது குலசாமிகள் துணை கோவிந்த தேவர் நினைவாக ஆட்சியார் சித்தரங்குடி.
ஹலோ,
ராமநாதபுரம் மாவட்ட தலைவர் மாநில துணைத் தலைவர் முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி மாணவர் கருதல் பாண்டி.
அஞ்சுலேயே போகுது. அஞ்சு நடந்து லைட்டாக அப்படியே வெட்ட மாதிரியே பார்க்கு.
இரண்டாவதாக வந்து போடுமே கொஞ்சம் போடுமே.
ஆ
இரண்டாவதாக வந்து கொண்டிருப்பது முத்துவினால் ஜெகவீரபுரம்.
ஆ
விகா சிங்கிலி வெட்டி இணைந்து இரண்டாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி மாணவர் கருதல் கொள்ளா மயில். இரண்டாவது மூன்றாவது இடத்தினை பிடிப்பதற்கு மாணவர் கருதலுக்குள்ள பாண்டியா, மாணவர் கருதலுக்குள்ள கருப்பு துறையா, மாணவர் கருதலுக்குள்ள மயிலா.
மதுரை மாவட்டம் விசால் திருப்பாலை அரியநாச்சி அம்மன் துணை ஆப்பனூரா உள்ள சாமிகள் துணை கோவிந்தத்தேவர் நினைவாக ஆசியா சித்திரங்குடியா முத்துமினால் ஜெகவீரபுரம் விகாஸ் சிக்கிலி பட்டியா. கடுமையான போராட்டம். முதலாவதாக வந்து கொண்டிருப்பதா ராமநாதபுரம் மாவட்ட தலைவர் மாநில துணைத் தலைவர் குலசாமிகள் துணை கோவிந்தத்தேவர் நினைவாக ஆசியா சித்திரங்குடி முதலாவதாக. ஓட்டி வருகின்ற சாரதி மாணவர் கரிசல்குளம் பாண்டி துணை சாரதி மாரி செல்வான். இரண்டாவது இரண்டாவதாக வந்து கொண்டிருப்பது இரண்டாவது மூன்றாவது இடத்தினை பிடிப்பதற்கு மறவர் கருத்தலுக்குள்ள மயிலா, மறவர் கருத்தலுக்குள்ள கருப்பு துறையா, மதையானை சிக்கிலி வச்சு முருகனா. இரண்டாவதாக வந்து கொண்டிருப்பது முத்துமீனால் ஜெகவீரபுரம் விகாஸ் சிக்கிலிபட்டி இணைந்து இரண்டாவதாக. மூன்றாவதாக வந்து கொண்டிருப்பது மூன்று போட்டு நிமிக்கிட்டு போட்டு நிமிக்கிட்டு மூன்றாவதாக வந்து கொண்டிருப்பது பெப்சி என்ற கலைஞானபுரம். பக்கவாட்டில் வந்து கொண்டிருப்பது மதுரை மாவட்டம் விசால் திருப்பாலை அரியநாச்சி அம்மன் துணை ஆப்பனூர்.
டொக்க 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 வந்துக்கிறேன்.
முதலாவதாக வந்து கொண்டிருப்பது குள்ள சாமிகள் துணை கோவிந்தத்தேவர் நினைவாக ஆசியா சித்தரங்குடி முதலாவதாக. ராமநாதபுரம் மாவட்ட தலைவர் மாநில துணைத் தலைவர். இரண்டாவதாக வந்து கொண்டிருப்பது முத்துமினால் ஜெகவீரபுரம் விகாஸ் சிக்கிலிவெட்டி இரண்டாவதாக.
இல்லை இல்லை அப்படியே
ஓட்டி வருகின்ற சாரதி மாணவர் கருத்தலுக்குள்ள மயில். மூன்றாவது நான்காவது ஐந்தாவது ஆறாவது இடத்தினை பிடிப்பதற்கு மாணவர் கருத்தலுக்குளம் கருப்பு துறையா, மதுயானை சிக்கிலிவெட்டி முருகனா, ஆப்பனூர் ராஜலிங்கமா. முதல் இடத்துக்கு கடுமையான போராட்டம். மறவர் கருத்தலுக்குள்ள பாண்டியா, மறவர் கருத்தலுக்குள்ள மயிலா, மறவர் கருத்தலுக்குள்ள கருப்பு துறையா, ஆப்பனூர் தெற்கு கொட்டாரை முருகனா, ஆப்பனூர் ராஜலிங்கமா. முதலாவதாக வந்து கொண்டிருப்பது குள்ள சாமிகள் துணை கோவிந்தத்தேவர் நினைவாக ஆசியா சித்தரங்குடி முதலாவதாக. மாநில துணைத் தலைவர் ராமநாதபுரம் மாவட்ட தலைவர் ஆசியா சித்தரங்குடி முதலாவதாக. ஓட்டி வருகின்ற சாரதி மாணவர் கருத்தலுக்குள்ள பாண்டி. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது முத்துமினால் ஜெகவீரபுரம் விகாஸ் சிக்கிலிபட்டி இரண்டாவதாக.
ஆட்டோ வருது, ஆட்டோ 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 வருது.
ஓட்டி வருகின்ற சாரதி மாணவர் கருத்தலுக்குள்ள மயில். பக்கவாட்டில் வந்து கொண்டிருப்பதா மதுரை மாவட்டத்திற்கு பெருமையை சேர்த்திட்டார் விசால் திருப்பாலை அரியநாச்சி அம்மன் துணை
அத போய் சொல்லுங்க, இங்க ரோடு ஓட்ட முடியாது.
சொல்லுங்க.
ஆப்பனூர். ஆட்டா உள்ளவனே ஆட்டா உள்ளவனே இறக்கிறேன்.
இந்தா இருங்க, அடிச்சு கேட்குறேன்.
முதல் இடத்தினை பிடிப்பதற்கு மறவர் கருத்தலுக்குள்ள பாண்டியா, மறவர் கருத்தலுக்குள்ள கருப்பு துறையா, மறவர் கருத்தலுக்குள்ள மயிலா, மதுராணி சிக்கிலிவெட்டி முருகனா, ஆப்பனூர் தெற்கு கொட்டாகை முருகனா, ஆப்பனூர் ராஜலிங்கமா. ஆறு கோடி காலைகள் முதல் இடத்தினை பிடிப்பதற்கு முதலாவதாக சித்திரங்குடி. சித்திரங்குடியா சித்திரங்குடியா ஜெகவீரபுரமா, மதுரை மாவட்டம் விசால் திருப்பாலையா, மகமாயம்மன் துணை மாரியம்மாள் டி நீபி ஆப்பனூரா, மதுரை மாவட்டம்.
சரக்குல டீ ஷர்ட் போவோமா?
மதுரை மாவட்டம் வீரன் சுண்ணாம்பூர் வீரணம்பலம் சுண்ணாம்பூர் மதுரை மாவட்டம் ஆர் பி உதயகுமார் வாகைக்குள்ளாம் பாரதன் கொக்கரசன் கோட்டை இணைந்து நான்காவதாக. முதலாவதாக வந்து கொண்டிருப்பது ஆறு ஜோடி காளைகள் ஒண்ணு சுண்ணாப்புல வருதுங்க. காலை நேர பொழுதிலே கண்ணுக்கு இனிமையான காட்சியா. முதலாவதாக வந்து கொண்டிருப்பதா ராமநாதபுரம் மாவட்ட தலைவர் மாநில துணைத் தலைவர் குல சாமிகள் துணை கோவிந்தத்தேவர் நினைவாக ஆர்சிஆர் சித்திரக்குடி முதலாவதாக.
இந்த மாடு லிஸ்ட்ல வருது, அது சொல்லவே மாட்டேங்கிறாங்க.
ஓட்டி வருகின்ற சாரதி மாணவர் கருத்தலுக்குள்ள பாண்டி துணை சாரதி மாறி செல்வார். இரண்டாவதாக வந்து கொண்டிருப்பது முத்துமினால் ஜெகவீரபுரம் விகாஸ் சிங்கிலிபட்டி இணைந்து இரண்டாவதாக. ஓட்டி வருகின்ற சாரதி மாணவர் கார்சல் மயில். மூணாவது நாலாவது இடத்துக்கு வருஷ கட்டளை மதுரையானை சிங்கிலிவெட்டி முருகனா மறவர் கரிசல் குளம் கருப்பு துறையா. மதுரை மாவட்டம் விசால் திருப்பாலை அரியநாச்சி அம்மன் துணை ஆப்ப நூறா கொச்சி என்ற கலைஞானபுரா ஒன்றிய பெருந்தலைவர் முனிசக்தி ராமச்சந்திரனா. கடுமையான போராட்டம். மதையானை சிங்கிலிவெட்டி முருகனா மறவர் கரிசல் குளம் கருப்பு துறையா ஆப்பனூர் தெற்கு கொட்டாரை முருகனா ஆப்பனூர் ராஜலிங்கமா மயிலா பாண்டியா.
சொல்லு.
முதல் இடத்துக்கு கடுமையான போராட்டம். முதலாவதாக வந்து கொண்டிருப்பது முதலாவதாக வந்து கொண்டிருப்பது ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு பெருமையை சேர்த்திட்டார் மாநில துணைத் தலைவர் ராமநாத மாநில துணைத் தலைவர் ராமநாதபுரம் மாவட்ட தலைவர்.
ராமுக்கு நம்பர் இருக்கா? ராமா இருக்கா?
ஆனா வேற தரத்தை கொஞ்சம் அட்வான்ஸா போய்க்கிறேன். முன்னாடி வண்டி ஓரங்கட்டேன், முன்னாடி வண்டி ஓரங்கட்டேன், தெம்பா முன்னாடி வண்டி ஓரங்கட்டுங்க தெம்பா. முதலாவதாக வந்து கொண்டிருப்பது ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு பெருமையை சேர்த்திட்டார் உள்ள சாமிகள் துணை கோவிந்தத்தேவர் நினைவாக ஆட்சியார் சித்தரக்குடி முதலாவதாக. மாவட்ட தலைவர் மாவட்ட தலைவர் மாநில துணைத் தலைவர் முதலாவதாக. இரண்டாவதாக வந்து கொண்டிருப்பது முத்துமீனால் ஜெகவீரபுரம் விசால் சிங்கிலிபட்டி இரண்டாவதாக. மூன்றாவதாக பக்கவாட்டில் வந்து கொண்டிருப்பது மதுரை மாவட்டம் விசால் திருப்பாலை அரியநாச்சி அம்மன் துணை ஆப்பனா. நான்காவதாக வந்து கொண்டிருப்பதா கொச்சி என்ற கலைஞானபுரம் கொச்சி என்ற முனியாண்டி கலைஞானபுரம் முனிசெட்டி ராமச்சந்திரன் விளாத்திக்குளம் ஒன்றிய பெருந்தலைவர் மூன்றாவதாக. பக்கவாட்டில் வந்து கொண்டிருப்பதா மதுரை மாவட்டம் விசால் திருப்பாலை அரியநாச்சி அம்மன் துணை ஆப்பனூரா மகமாயம்மன் துணை அனுஸ்தி ஆப்பனூரா. கடுமையான போராட்டம். மாறவர் காசல்குளம் கருப்பு துறையா ஆப்பனூர் ராஜலிங்கமா ஆப்பனூர் திருப்பத்தாகை முருகனா மதையானை சிங்கிலிவட்டி முருகன்.
பேரை சொல்ல மாட்டேங்காங்க, பேரை சொல்ல மாட்டேங்க.
முதலாவதாக வந்து கொண்டிருப்ப போட்டுமே மைகுடி போட்டுமே. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக போட்டுமே மைகுடி. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக வந்து கொண்டிருப்பதா மதுரை மாவட்டம் விசால் திருப்பாலை அரியநாச்சி அம்மன் துணை ஆப்பனூர் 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 முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி மாணவர் காசல்குளம் கருப்பு துறை. இரண்டாவதாக வந்து கொண்டிருப்பது புள்ள சாமிதுரை கோவிந்த தேவர் நிர்வாக ஆசியா சித்தரங்குடி இரண்டாவதாக. மூன்றாவதாக பக்கவாட்டில் வந்து கொண்டிருப்பதா மகமாயம்மன் துணை அனுஸ்தி ஆப்பனூர். நான்காவதாக வந்து கொண்டிருப்பது முத்துமினால் ஜெகவீரபுரம் விசால் சிங்கிலிபட்டி. ஐந்தாவதாக வந்து கொண்டிருப்பதா தீபக் ராஜா சிடாப்பனம் செல்வஜோதி ஆப்பனூர் இணைந்து நான்காவதாக. கடுமையான போராட்டமே. மறவர் கந்தல்குளம் கருப்பு துறையா மதையானை சிக்கல் வெற்றி முருகனா மறவர் கந்தல்குளம் மயிலா ஆப்பனூர் ராஜலிங்கமா.
ஆ இரு இரு இரு.
மூன்றாவது வந்து கொண்டிருப்பது முத்துமினால் ஜெகவீரபுரம் விசால் சிங்கிலிவெட்டி. நான்காவது வந்து கொண்டிருப்பது வெற்றி என்ற முனிசாமி தலைஞானபுரம் முனிசாமி ராமச்சந்திரன் ஓட்டி வந்திருக்கிறார். ஐந்தாவது வந்து கொண்டிருப்பது
ஆ இதில் விருப்பம் அழகா. ஆ போச்சுடா போச்சுடா வண்டிடா.
ஒரு எவனும் கக்கடை சுத்த மாட்டாங்க. அப்படியே ஒரு தூரம் கூப்பிட்டு
போ, தாண்டி போ தாண்டி போ தாண்டி போய் போ. ஓடியா ஜெயா. போட் போட்.
பின்னி முன்னேற்ற முதலாவது வந்து கொண்டிருப்பதா ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு பெருமையை சேர்த்திட்டார். மாநில துணைத் தலைவர் ராமநாதபுரம் மாவட்ட தலைவர் புள்ள சாமியை துணை கோவிந்த தேவர் நினைவாக ஆட்சியார் சித்தரக்குடி முதலாவதாக சித்தரக்குடி முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி மாணவர் கருசல் பாண்டி துணை சாரதி மாவட்ட செல்வா. இரண்டாவது வந்து கொண்டிருப்பதா என்ற முனியசாமி கலைஞர் ஒரு முனியசக்தி ராமச்சந்திரன் கார்த்திகிற ஒன்றிய பெருந்தலைவர். ஓட்டி வருகின்ற சாரதி மதையானை சிங்கிலி வெட்டி முருகன் துணை சாரதி சரவணா. பக்கவாட்டில் வந்து கொண்டிருப்பது மதுரை மாவட்டத்திற்கு பெருமையை சேர்த்தினார். விசால் திருப்பாலை அரியநாச்சி அம்மன்துறை ஆப்பனூர் ராமநாதபுரம் மாவட்டம் மதுரை மாவட்டம் இணைந்தா. ஓட்டி வருகின்ற சாரதி மாணவர் கருசல்குளம் கருப்பு துறாய் மறவர் கருசல்குளம் பாண்டியா மறவர் கருசல்குளம் கருப்பு துறையா மதையானை
முன்னாடி வந்துவா.
ராமநாதபுரம் மாவட்டமா மதுரை மாவட்டமா தூத்துக்குடி மாவட்டமா? மாவட்டத்துக்கு ஒரு மாடு, மாவட்டத்துக்கு ஒரு மாடா. முதலாவது போட்டுமே பைக்கிட்டு போட்டுமே. முதலாவது வந்து கொண்டிருப்பது ராமநாதபுரம் மாவட்டத்துக்கு போட்டுமே. காரு காரு ஓரங்கட்டு, காரு ஓரங்கட்டுங்க, காரு ஓரங்கட்டு, மாடு வருதுன்னு மாடு வருது, காரு ஓரங்கட்டுங்க, பைக் ஓரங்கட்டுங்க. முதலாவது ராமநாதபுரம் மாவட்டம், இரண்டாவது மதுரை மாவட்டம், மூன்றாவது தூத்துக்குடி மாவட்டம். மறவர் கருசல்குளம் பாண்டியா, மறவர் கருசல்குளம் கருப்பு துறையா, மதையா முருகனா. ராமநாதபுரம் மாவட்டமா மதுரை மாவட்டமா தூத்துக்குடி மாவட்டமா? முதலாவதாக வந்து கொண்டிருப்பதா குல சாமி துணை கோவிந்தத்தேவர் நினைவாக ஆசியா சித்தரங்குடி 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 முதலாவதாக. மாநில துணைத் தலைவர் ராமநாதபுரம் மாவட்ட தலைவர் ஓட்டி வருகின்ற சாரதி மாணவர் கருசல் குளம் பாண்டி துணை சாரதி மாறி செல்வா. இரண்டாவதாக வந்து கொண்டிருப்பது மதுரை மாவட்டத்திற்கு பெருமையை சேர்த்திட்டா விசால் திருப்பாலை அரியநாச்சி அம்மன் துணை ஆப்பனூர் ஆப்பனூர் ஆப்பனூர்.
நடக்காதுங்க. எந்த மாடு இது? எந்த மாடு?
ஓட்டி வருகின்ற சாரதி மாணவர் கருசல் குளம் கருப்பு துறை துணை சாரதி சேதுபதி.
நம்ம விட்டா அவருட்டா எது போக மாட்டேங்குது சார்.
பக்கவாட்டில் வந்து கொண்டிருப்பதா பெப்சி என்ற முனியசாமி கலைஞானபுரம் முனியசக்தி ராமச்சந்திரன் விளாசுகிற ஒன்றிய பெருந்தலைவர். ஓட்டி வருகின்ற சாரதி மதையானை சிங்கிலிவெட்டி முருகன் துணை சாரதி ராமச்சந்திராபுரம் சரவணான். மறவர் கரிசல் குளம் பாண்டியா, மறவர் கரிசல் குளம் கருப்பு துறையா, மதையானை சிங்கிலிவெட்டி முருகனா. தமிழகத்தின் தலை சிறந்த சாரதிகள் மற்றும் தலை சிறந்த காளைகள் பங்கு பெறா சின்ன மாட்டு வண்டி வந்தயத்தில் ஒன்பது ஜோடி காளைகள், ஒன்பது ஜோடி காளைகள். போட்டி எடுத்ததிலிருந்து மூன்று ஜோடி காளைகள் தனியா தனியா. ராமநாதபுரம் மாவட்டமா மதுரை மாவட்டமா தூத்துக்குடி மாவட்டமா? மறவர் கரிசல் குளம் பாண்டியா, மறவர் கரிசல் குளம் கருப்பு துறையா, மதையானை சிங்கிலிவெட்டி முருகனா? துணைக்காரை மாறி செல்வமா, மறவர் கரிசல் குளம் சேதுபதியா, ராமச்சந்திரன் முதலாவதாக.
இரண்டாவதாக வந்து கொண்டிருப்பது மதுரை மாவட்டத்திற்கு பெருமையை சேர்த்திடா அரியநாச்சி அம்மன் துணை விசால் திருப்பாலை மதுரை மாவட்டம் மதுரை மாவட்டம் மாணவர் கருத்தலுக்குளம் கருப்பு துறையா, மாணவர் கருத்தலுக்குளம் பாண்டியா, மதையானி சிங்கிலிவட்டி முருகனா.
என்னாச்சு மணி? ஹலோ ஹலோ
முதலாவதாக வந்து கொண்டிருப்பதா ஆசியா சித்திரங்குடி. இரண்டாவதாக வந்து கொண்டிருப்பது விசால் திருப்பாலை அரியநாச்சி அம்மன் துணை ஆப்பனூர்.
ஹலோ என்னாச்சு மணி?
பக்க வாட்டில் வந்து கொண்டிருப்பதா தொப்பி என்ற முனியசாமி கலைஞானபுரம் முனியசக்தி ராமச்சந்திரன் விளாத்திகுளம் ஒன்றிய பெருந்தலைவர்.
ரெண்டு மாற்றி மாற்றி தள்ளுதா? நாலஞ்சாறு வருதா?
முதலாவதாக வந்து கொண்டிருப்பதா முதலாவதாக வந்து கொண்டிருப்பதா ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு பெருமையை சேர்த்திடா உள்ள சாமிகள் துணை கோவிந்தத்தேவர் நினைவாக ஆசியா சித்தரங்குடி முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி மாணவர் கரிசல்குளம் பாண்டி, துணை சாரதி மாறி செல்வான். இரண்டாவதாக வந்து கொண்டிருப்பது கடுமையான போராட்டத்திற்கு பிறகு இரண்டாவதாக வந்து கொண்டிருப்பதா தூத்துக்குடி மாவட்டத்திற்கு பெருமையை சேர்த்திடா தொப்பி என்ற முனியசாமி கலைஞானபுரம் முனியசக்தி ராமச்சந்திரன் விளாத்திகுளம் ஒன்றிய பெருந்தலைவர்.
போட்டோம் போட்டோம்,
ஓட்டி வருகின்ற சாரதி மலையாளி சிக்கிலிவட்டி முருகன், துணை சாரதி ராமச்சந்திராபுரம் சரவணன். மூன்றாவது வந்து கொண்டிருப்பதா மதுரை மாவட்டத்திற்கு பெருமையை சேர்த்திடா மதுரை மாவட்டம் விசால் திருப்பாலை அரியநாச்சி அம்மன் துணை ஆப்பனார்.
கொஞ்சம் முன்னாடி போங்கண்ணே. கூட நீங்கள் எதுக்குண்ணே வாரியா?
ஓட்டி வருகின்ற சாரதி மாணவர் கரிசல் குளம் கருப்புத்துறாய். கொடி எடுத்ததிலிருந்து மூன்று கோடி காலைகள் மூன்று பரிசுகளுக்கு கொடி எடுத்ததிலிருந்து பின்னே பிணைந்து முதல் இடத்தினை பிடிப்பதற்கு ராமநாதபுரம் மாவட்டமா, தூத்துக்குடி மாவட்டமா, மதுரை மாவட்டமா?
ஹலோ,
ராமநாதபுரம் மாவட்டமா, தூத்துக்குடி மாவட்டமா, மதுரை மாவட்டமா?
அஞ்சுலேயே ஆறுலேயே வருதான். இது கேப் ஆயிடுச்சு. மூணு இது ஒரு கிலோமீட்டருக்கு ஒன்றரை கிலோமீட்டருக்கு கேப் ஆயிடுச்சு.
ஆசியா சித்திர முடியா பெப்பி என்ற முனியசாமி கலைஞானபுரம் முனியசக்தி ராமச்சந்திரன் ஒன்றிய பெருந்தலைவர் விளாத்தி குளமா, மதுரை மாவட்டம் விசால் திருப்பாளையா, மரபர் கரிசலுக்குளம் பாண்டியா, மதையானை சிங்கிலிவட்டி முருகனா, மரபர் கரிசல்குளம் கருப்பு துறையா, மாரி செல்வமா, சரவணனா, சேதுபதியா?
அது பின்னாடி போகல நாங்கள். ஆமாம், அதில் வந்து அவர் ராசாங்கண்ணே மயில் மூணு அதில் நாலாவது வர்றதுக்கு வந்தேன்.
கடுமையான போராட்டம் முதல் இடத்தினை பிடிப்பதற்கு முதலாவதாக வந்து கொண்டிருப்பது ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு பெருமையை சேர்த்திட்டார். குலசாமி கோவிந்தத்தேவர் நினைவாக ஆசியா சித்திரங்குடி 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 முதலாவதாக ராமநாதபுரம் மாவட்ட தலைவர் மாநில துணைத் தலைவர் ஆசியா சித்திரங்குடி முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி மாணவர் கரிசல்குளம் பாண்டி.
பின்னாடி மாடு வரல.
இரண்டாவதாக வந்து கொண்டிருப்பதா இரண்டாவதாக வந்து கொண்டிருப்பது தொப்பி என்ற முனியசாமி கலைஞானபுரம் முனியசக்தி ராமச்சந்திரன் விளாத்திகுளம் ஒன்றிய பெருந்தலைவர்.
ஹலோ, ஓடி திரும்பினோன்னு உழப்பிடுச்சு. ஒரு மூணு சோடி தனியாக வருது பின்னாடி.
ஓட்டி வருகின்ற சாரதி மதையானை சிங்கிளை வெட்டி முருகன்.
ஆ, ரெண்டுமே உழப்பிடுச்சு.
கருப்பு துறையா பாண்டியா சிங்கிளை வெட்டி முருகனா, மரபர் கரிசல்குளம் கருப்பு துறையா, மரபர் கரிசல்குளம் பாண்டியா, மதையானை சிங்கிளை வெட்டி முருகனா?
இருக்கு போட்டு போட்டு போட்டுயா.
தொப்பி என்ற முனியசாமி கலைஞானபுரம் முனியசக்தி ராமச்சந்திரன்.
நாலில் தான் வந்துக்கிருந்துச்சு. அப்புறம் இதாச்சு. ஆ,
போட்டு மிகுது போட்டு மிகுது. முதலாவதாக ஆசியா சித்திரங்குடி, இரண்டாவதாக மதுரை மாவட்டம் விசால் திருப்பாலை, மூன்றாவதாக பக்கவாட்டிற்கு இரண்டாவது இடத்தினை பிடிப்பதற்கு மதையானை சிங்கிலிவெட்டி முருகனா, மரபர் கரிசல்குளம் கருப்பு துறையா, தொப்பி என்ற முனியசாமி கலைஞானபுரம் முனியசக்தி ராமச்சந்திரன் ஒன்றிய
புரியல. ஆமாம் ஆமாம் ஆமாம், ஆகலை. நாலஞ்சாறில் வருது. அதில் வர்றதுலேயே வந்தேன் நாலாவது. நாலஞ்சாறு மூணு.
சோடி தனியாக வருது, அதில் வர்றது யோகா.
நாட்டி குளமா மதுரை மாவட்டம் விசால் திருப்பாலை அரியநாச்சி அம்மன் துணை ஆப்பன் ஊரா.
ஆ, அது ரொம்ப கிலோமீட்டர் தள்ளி வருது, ஒன்றரை கிலோமீட்டர் இருக்கு மேலே தள்ளி வருது.
முதலாவதாக வந்து கொண்டிருப்பது முதல் இடங்களை பிடிப்பதற்கு மதையானை சிங்கிலிவட்டி முருகனா, மறவர் கரிசல்குளம் கருப்பு துறையா, மறவர் கரிசல்குளம் பாண்டியா, மாரி செல்வமா சரவணனா ராமச்சந்திரா, மாரி செல்வமா சேதுபதியா ராமச்சந்திராபுரம் சரவணனா.
ஆமாம் ஆமாம், அதிலே வரும்னு சொன்னாங்க.
முதலாவதாக தற்சமய செல்கை நோக்கி முதலாவதாக வந்து கொண்டிருப்பதா ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு பெருமையை சேர்த்திட்டா குலசாமிகள் துணை கோவிந்தத்தேவன் நினைவாக ஆர்டிஆர் ஆர்டிஆர் சித்திரங்குடி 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 முதலாவதாக. இரண்டாவது இடத்தினை பிடிப்பதற்கு மதையானை சிங்கிலிவெட்டி முருகனா, மறவர் காய்ச்சல் குளம் கருப்பு துறையா. மதையானை சிங்கிலிவெட்டி முருகனா, மறவர் காய்ச்சல் குளம் கருப்பு துறையா. மறவர் கரிசல் குளம் பாண்டியா, மறவர் கரிசல் குளம் கருப்பு துறையா, மதையானை சிங்கிலிவெட்டி முருகனா. முதலாவதாக வந்து கொண்டிருப்பது குலசாமிகளுடைய கோவிந்தத்தேவன் நினைவாக ஆர்டிஆர் சித்திரங்குடி முதலாவதாக. ஓட்டி வருகின்ற சாரதி மாணவர் கரிசல் குளம் பாண்டி, துணை சாரதி மாறி செல்வான். இரண்டாவதாக வந்து கொண்டிருப்பது பெப்சி என்ற முனியசாமி கலைஞானபுரம் முனியசக்தி ராமச்சந்திரன் விளாத்திகுளம் ஒன்றிய பெருந்தலைவர் விளாத்திகுளம். ஓட்டி வருகின்ற சாரதி மதையானி சிங்கிலிவெட்டி முருகன். பக்கவாட்டில் வந்து கொண்டிருப்பது மதுரை மாவட்டத்திற்கு பெருமையை சேர்த்தினார் விசால் திருப்பாலை அரியநாச்சி அம்மன் துணை ஆப்பனூர் ஆப்பனூர் ஆப்பனார். கருப்பு துறையா பாண்டியா, கருப்பு துறையா மறவர் கரிசலுக்குள்ள பாண்டியா, மறவர் கரிசலுக்குள்ள கருப்பு துறையா மதையானி சிங்கிலிவெட்டி முருகனா. சேதுபதியா மாறி செல்வமா சரவணனா, சேதுபதியா மாறி செல்வமா சரவணனா. கொடி இருந்து இருந்து அருமையான ஓட்டை யார் யாரும் மறைக்கலாம், அருமையான ஓட்டா. முதலாவதாக வந்து கொண்டிருப்பதா தற்சமயம் கொள்கையை நோக்கி முதலாவதாக வந்து கொண்டிருப்பதா ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு பெருமையை சேர்த்திட்டா குலசாமி துறை கோவிந்தத்தேவர் நினைவாக ஆர்டிஆர் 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 சித்திரங்குடி சித்திரங்குடி முதலாவதாக. ஓட்டி வருகின்ற சாரதி மாணவர் கருசலுக்குள்ளம் பாண்டி. இரண்டாவதாக வந்து கொண்டிருப்பதா பெப்சி என்ற முனியசாமி கலைஞானபுரம் முனியசக்தி ராமச்சந்திரன் ஒன்றிய பெருந்தலைவர் விளாத்தி குளமா மதுரை மாவட்டம் விசால் திருப்பாலை அரியநாச்சி அம்மன் துணை ஆப்பன் ஊரா. மதையானை சிக்கிலப்பட்டி முருகனா, மறவர் கருத்தலுக்குளம் கருப்பு துறையா, மறவர் கருத்தலான ஓட்டை மூணு பேரும் யாருக்கு யாரும் மறைக்கல, அருமையா ஓட்டி வரிக்க எல்லாம் முடிய போது இந்த கொஞ்ச தூரம் நல்லபடியா ஓட்டி கொடுத்துருக்கான்.
மாடு பின்னாடி தான் வரீங்களா?
முதலாவதாக வந்து கொண்டிருப்பது முதலாவதாக ஆசியா சித்திரங்குடி, இரண்டாவதாக பெப்சி என்ற முனிசாமி கலைஞானபுரம் முனியசக்தி ராமச்சந்திரன் ஒன்றிய பெருந்தலைவர்.
வரலையா? இது மூணு ஜோடி தனியாக வந்துச்சு, அதான் அதில் வந்துச்சுன்னா எடுத்து ஓட்டுனாம வரணுமா?
பக்கவாட்டில் வந்து கொண்டிருப்பது மதுரை மாவட்டம் விசால் திருப்பாலை அரியநாச்சி அம்மன் துணை ஆப்பனார். மறவர் கரிசல்குளம் கருப்பு துறையா மதையானை சிங்கிலிவெட்டி முருகனா, மறவர் கரிசல்குளம் கருப்பு துறையா மதையானை சிங்கிலிவெட்டி முருகனா, மறவர் கரிசல்குளம் பாண்டியா.
சரி சரி,
கருப்பு துறையா சிங்கிலிவெட்டி முருகனா பாண்டியா, கருப்பு துறையா சிங்கிலிவெட்டி முருகனா பாண்டியா, கருப்பு துறையா சிங்கிலிவெட்டி முருகனா பாண்டியா, கருப்பு துறையா சிங்கிலிவெட்டி முருகனா பாண்டியா.
போட்ட போட்ட
ராமநாதபுரம் மாவட்டமா தூத்துக்குடி மாவட்டமா மதுரை மாவட்டமா? முதலாவது ஆசியா சித்திரங்குடி. ஏ சேட்டை வராதா, சேட்டை வராதா, சேட்டை யார் வராதா? கார்த்தி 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 வரக்கூடாது, கார்த்தி வரக்கூடாது, வரக்கூடாது, கார்த்தி வராதா.
போயிரு போயிரு போயிரு.
நின்று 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 நின்று. முதல் பரிசு காளையார் ஆசியா சித்திரபுரி. இரண்டாவது பரிசினை தட்டிக்கின்ற காளையார் முனீஸ்வரன்.
போட்டோம் போட்டோம்
ஓட்டி வருகின்ற சாரதி ஆப்பனூர் ராஜலிங்கா.
போட்டோம் போட்டோம்.
நான்காவது பரிசினை தட்டிக்கின்ற காளையர் மகமாய மட்டுமே அனுப்பி ஆப்பனூர்.
படிக்க படிக்க படிக்க.